ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். தளபதி விஜயோட ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் போர்டு முட்டுக்கட்டப்பட்ட விவகாரம் இப்ப நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அதை பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்ப பார்க்கலாம். முதல்ல ஜனநாயகன் படத்தை பார்த்த சென்சார் போர்டு அதுல இருக்கும் சில காட்சிகள் மற்றும் வசனங்கள் வந்து ரொம்பவே ஓவரா இருக்குன்னு சொல்லி படத்தை தடை விதிச்சாங்க. இது மக்களிடையே ஒரு பெரிய தவறான புரிதலை ஏற்படுத்துன்றது தான் அவங்களோட வாதமா இருந்தது. இதை எதிர்த்து படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அவங்க அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வெறும் கற்பனை கதை மட்டும்தான், மக்களோட கருத்து சுதந்திரத்தை கூட சென்சார் போர்டு பறிக்க பாக்குது, அந்த படத்துல இருக்கிற நியாயமான விமர்சனத்தை கூட ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி சென்சார் போர்டுக்கு ஒரு அதிரடியான கேள்வியை கேட்டிருக்காரு. அது என்னன்னா, ஒரு படத்தை முழுசா தடை பண்ண உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? அந்த படத்துல தேவையில்லாத காட்சிகளை கட் பண்ண சொல்லலாமே தவிர முழுமையா அந்த படத்தை கட் பண்ண சொல்றது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியா நீதிமன்றம் இந்த விவகாரத்துல மறுசீலனை மறுசீலனை குழு அமைச்சு திருப்பியும் இந்த படத்தை பார்த்து ஒரு முடிவுக்கு வரணும்னு உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்காங்க. இதனால ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் தேதியில சின்ன மாற்றம் இருக்குன்னு எல்லாருமே எதிர்பார்க்கப்படுது. விஜயோட அரசியல் என்ட்ரிக்கு அப்புறம் ஜனநாயகம் படம் வர்றதுனால இந்த சென்சாரோட பஞ்சாயத்து சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டா வைரல் ஆகிட்டு இருக்கு. மீண்டும் சில தகவலுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.